بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய இந்த பாடத்தில் ருக்குவில் இருந்து எழும் பொழுது என்ன சொல்ல வேண்டும், பிறகு ருக்குவுக்கும் சஜிதா செய்வதற்கும் மத்தியில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, ருக்குவிலிருந்து எழும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்ல வேண்டும். இதை தஸ்மீ என்று சொல்வார்கள். அல்லாஹு அக்பர் என்று சொல்வது தக்பீர். அதுபோன்று சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்வது தஸ்மீ எனப்படும். இதை சொல்லி இந்த வார்த்தைகளை மொழிந்துதான் ருக்குவிலிருந்து ஹியாமுக்கு வர வேண்டும். ஆம், இமாமுக்கு பின்னால் நின்று ஒரு மக்மூமாக, ஒரு முக்ததியாக தொழுபவர் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டுமா என்பதிலே அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள், இமாமுக்கு பின்னால் தொழும் பொழுது இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்வார். பின்னால் இருக்கக்கூடியவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல தேவையில்லை. மாறாக அவர்கள் அடுத்த துவா ரப்பனா வலக்கல் ஹம்த் அதை மட்டுமே சொன்னால் போதுமானது. தஸ்மீ சொல்ல தேவையில்லை, ரப்பனா வலக்கல் ஹம்த் சொல்ல வேண்டும் என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. இமாம் ஷாஃபிஇ உடைய மத்ஹபிலே அதேபோல்தான் இந்த விஷயத்தில் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தும் இதுதான். இந்த இரண்டாவது கருத்து என்னவென்றால், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்வார், முசல்லிகளும் முக்ததிகளும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல வேண்டும். இமாமும் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்வார், முக்ததிகளும் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும். இது இரண்டாவது கருத்து. இதுதான் ஷேக் அல்பானியுடைய கருத்தாகவும் இருக்கிறது.
அன்பானவர்களே, இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் முசல்லிகள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல தேவையில்லை, மாறாக ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்னால் போதும் என்று சொல்கிறார்களே, அதற்கு ஆதாரம் என்னவென்றால், ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் என்று நியமிக்கப்படுவதே அவரை பின்பற்றி மக்கள் தொழ வேண்டும் என்பதற்காக தான். எனவே இமாம் அல்லாஹு அக்பர் சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், இமாம் ருக்கு செய்தால் நீங்களும் ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்தால் நீங்களும் சஜிதா செய்யுங்கள் என்றெல்லாம் பல கட்டளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அதில் ஒரு விஷயம் ரசூல் அவர்கள் சொல்கிறார், وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ فَقُولُوا رَبَّنَا وَلَكَ الْحَمْدُ. இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதஹ் என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். எனவே இங்கு பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் தக்பீர் சொன்னால் நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் இமாம் தஸ்மீ சொன்னால், சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொன்னால் நீங்களும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். எனவே இதுதான் மிக தெளிவான ஒரு ஆதாரம். முசல்லிகள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல தேவையில்லை, மாறாக ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்னால் போதுமானது, இதை தான் அவர்கள் சொல்ல வேண்டும் என்கிற அந்த கருத்துக்கு மிக தெளிவான ஒரு ஆதாரம் இது. சரி, எந்த அறிஞர்கள் முசல்லிகளும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிவிட்டு தான் அடுத்த ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்களோ அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஆதாரங்கள் அல்லது வாதங்கள் என்ன என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாமை பின்பற்றி தொழ வேண்டும். எனவே இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்கிறார் என்று சொன்னால் அந்த வார்த்தையிலும் அந்த முக்ததிகள் முசல்லிகள் பின்பற்ற வேண்டுமா இல்லையா? இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்வது போல் முசல்லிகளும் இமாமை பின்பற்றிய வண்ணம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதேபோல்தான் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக தொழும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லி பிறகு ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்வார் என்று ஒரு ஹதீஸிலே தெளிவாக வந்திருக்கிறது. இமாம் பொறுத்தவரையிலே சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லி எழுந்து நின்ற பிறகு ரப்பனா வலக்கல் ஹம்தும் சொல்ல வேண்டும் இமாம். இதிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் இமாமாக இருக்கக்கூடியவர் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல தேவையில்லை, அவர் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்வார், முசல்லிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்வார்கள் இமாம் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல மாட்டார், முசல்லிகள் சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லக்கூடாது என்கிற ஒரு கருத்தும் உண்டு. ஆனால் அது சரியான கருத்தல்ல. ஏனெனில் தெளிவாக ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலிருந்து எழும் பொழுது சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி ரப்பனா வலக்கல் ஹம்து கூறினார் என்று தெளிவாக வந்திருக்கிறது. எனவே நாம் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸிலே இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் முசல்லிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து, நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். இங்கு பாருங்கள், இமாம் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும் என்கிற ஒரு விஷயம் இங்கு வரவில்லை. இருந்தாலும் ரசூல் அவர்கள் தஸ்மீ அதுவும் சொல்வார்கள், ரப்பனா வலக்கல் ஹம்தும் சொல்வார்கள் என்கிற ஆதாரம் இருக்கிறதா இல்லையா? அதே போல்தான் முசல்லிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லக்கூடாது என்கிற ஒரு அர்த்தம் இங்கு இல்லை. எனவே சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிவிட்டு தான் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும். இப்படி இமாம் குறித்து இந்த ஹதீஸிலே ரப்பனா வலக்கல் ஹம்து இமாம் சொல்ல வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அதற்கு என்ன அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் ரப்பனா வலக்கல் ஹம்து என்கிற வார்த்தை சொல்லக்கூடாது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக மற்ற சில ஹதீஸுகளில் இமாமாக இருக்கக்கூடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிவிட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்னார் என்று ஆதாரம் உண்டு என்பதை முன்வைக்கிறார்கள். அதேபோல்தான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், எப்படி சூரத்துல் ஃபாத்திஹா விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, இமாம் கைல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று கூறினால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்களோ, அந்த ஹதீஸை வைத்து இமாம் வலத்தாலின் என்று முடிப்பார், முசல்லிகள் தான் ஆமீன் சொல்ல வேண்டும், முசல்லிகளை பார்த்து தான் ரசூல் அவர்கள் ஆமீன் என்று சொல்லும்படி சொன்னார். எனவே அந்த ஹதீஸின் அடிப்படையில் எப்படி இமாம் ஆமீன் என்று சொல்லக்கூடாது என்று சொன்னால் தவறோ, அதேபோல் தான் முசல்லிகள் வலத்தாலின் சொல்லவே தேவையில்லை என்று சொன்னாலும் தவறோ. ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம், சூரத்துல் ஃபாத்திஹா படிக்க வேண்டும், முசல்லிகளும் படிக்க வேண்டும், அதாவது முக்ததிகளும் படிக்க வேண்டும். எனவே முக்ததிகள் சூரத்துல் ஃபாத்திஹாவை படிப்பார்கள், கைல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் அதையும் சொல்வார்கள், பிறகுதான் ஆமீன் என்று சொல்வார்கள். ஆனால் ரசூல் ஹதீஸில் எப்படி சொல்கிறார்? இமாம் வலத்தாலின் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா படிக்கக்கூடாது, ஆமீன் மாத்திரம் சொல்ல வேண்டும், அல்லது இமாம் வலத்தாலின் என்று சொல்லி நிப்பாட்டி விட வேண்டும், அவர் ஆமீன் சொல்லக்கூடாது என்று சொல்வது தவறாகுமோ? அதே போல்தான் இந்த ஹதீஸிலே இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று கூறினால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள் என்பதை அடிப்படையாக வைத்து இமாம் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லக்கூடாது, அல்லது மஅ்மூம் முசல்லிகள் முக்ததிகள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லக்கூடாது என்பதை எடுத்துக்கொள்வது சரியாகாது. அதேபோல் தான் இன்னொரு வாதத்தையும் ஷேக் அவர்கள் எடுத்து வைக்கிறார். அதேபோல் தான் இமாம் சுயூத்தி அவர்களும் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவரும் ஷாஃபிஈ மத்ஹபை சார்ந்தவர். அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் சொல்லும் பொழுது மஅ்மூம்கள் அந்த வார்த்தையை மொழியக்கூடாது, மாறாக ரப்பனா வலக்கல் ஹம்து மட்டுமே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதி ருக்குவிலிருந்து எழுந்து ஹியாமுக்கு வரக்கூடிய அந்த பகுதியில் ஒரு திக்ர் இல்லாமல் போய்விடும். தொழுகையின் எந்த ஒரு பகுதியிலும் திக்ர் இல்லாமல், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லித்தரவில்லை. ஒவ்வொரு ஸ்டேஜிலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு திக்ர் உண்டு. எனவே அந்த பகுதியில் முக்ததிகளுக்கு ஒரு திக்ர் இல்லாமல் போய்விடும் என்று சொல்கிறார்கள். இப்படி பல வாதங்கள். ஆனால் மாணவர்களே, அல்லாஹ் நன்கறிந்தவன். இந்த விஷயத்தில் சிறந்த கருத்து எதுவென்றால், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லும் பொழுது இமாம் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும். ஆனால் மஅ்மூம்கள் முக்ததிகள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல தேவையில்லை, மாறாக ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்னால் போதுமானது. ஏன் இந்த கருத்து சிறந்தது என்று சொன்னால், தெளிவான ஒரு ஆதாரத்தை நாம் ஏற்கனவே சொன்னோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள். தக்பீருக்கு ரசூல் அவர்கள் சொன்னது போல் தஸ்மீ விஷயத்திலே சொல்லவில்லை. இது தெளிவான ஒரு ஆதாரம். சரி, இந்த அறிஞர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஆதாரங்களுக்கு என்ன பதில் என்று கேட்டால், சூரத்துல் ஃபாத்திஹா முக்ததிகள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது குறித்து அல்லது இமாம் ஆமீன் சொல்வது குறித்து, இதெல்லாம் தெளிவான மற்ற ஹதீஸுகள் உண்டு. இதற்கு தெளிவான மற்ற ஹதீஸுகள் உண்டு. அதே போல் இந்த இடத்தில் முசல்லிகள் அவர்களும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல வேண்டும் என்பதற்கு வேறு ஏதாவது ஒரு தெளிவான ஹதீஸ் இருந்திருந்தால் அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து நாம் என்ன சொல்லியிருக்கலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டார். மற்றபடி பாருங்கள், வேறு ஒரு ஹதீஸிலே முசல்லிகளும் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்ல வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அல்லது பாருங்கள், இன்னொரு ஹதீஸிலே சஹாபாக்கள், ரசூலுக்கு பின்னால் தொழக்கூடிய சஹாபாக்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிவிட்டு தான் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லியிருக்கிறார் என்று இன்னொரு ஆதாரம் இருந்தால் நாம் அப்படி சொல்லலாம். ஆனால் அப்படி ஆதாரம் கிடையாது. முக்ததிகள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு, அதேபோல் இமாம் ஆமீன் சொல்வதற்கெல்லாம் ஆதாரம் உண்டு. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸ் இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் சொன்னால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள் என்கிற ஹதீஸை வைத்து முக்ததிகள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடாது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்தால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். எனவே முக்ததிகள் ஆமீன் மாத்திரம்தான் சொல்ல வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடாது என்று புரிந்து கொள்வது தவறு. ஏன் தவறு? சூரத்துல் ஃபாத்திஹா முக்ததிகளும் ஓத வேண்டும் என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு. ஆனால் இந்த இடத்தில் இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லுங்கள் என்கிற ஹதீஸிலே முக்ததிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து மாத்திரம்தான் சொல்ல வேண்டும். இங்கு முக்ததிகளும் சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிதான் அடுத்து ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்ல வேண்டும் என்பதற்கு வேறு எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரம் இல்லை. எனவே அந்த வலத்தாலீன் ஆமீன் என்கிற அந்த விஷயத்தையும் சமியல்லாஹு லிமன் ஹமீதா அடுத்து ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனெனில் வித்தியாசம் உண்டு. அதே போல் தான் அன்பானவர்களே, ஒரு பகுதியில் அந்த பகுதியிலே ருக்குவிலிருந்து எழுக்கூடிய அந்த சமயத்திலே ஒரு முஹ்ததி சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லவில்லை என்றால் திக்ர் இல்லாமல் போய்விடும் அந்த இடத்திலே முஹ்ததிகளுக்கு என்று சொல்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, அதே சட்டம்தானே துணை சூறாவிலும் இருக்கிறது. துணை சூரா இமாம் துணை சூரா படிக்கும் பொழுது முஹ்ததி அதை கேட்கத்தானே செய்கிறார், செவியேற்கத்தானே செய்கிறார். அவர் ஒன்றும் படிக்கக்கூடாது, கவனமாக கேட்கத்தானே செய்ய வேண்டும். அதே போல் தான் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லும் பொழுது அந்த வார்த்தை இமாமுடைய வார்த்தை இவர் கேட்பார், ஆனால் இவர் மொழிய மாட்டார். எனவே துணை சூரா ஓதும் பொழுது எப்படி கவனமாக கேட்கிறாரோ அதே போல் தான் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அந்த வார்த்தையை கேட்பார், அவர் தன் வாயால் அதை மொழிய மாட்டார். எனவே திக்ர் இல்லாமல் போய்விடும் என்பதும் எனது ஒரு ஆதாரமாக அமையாது. அது ஒரு பொதுவான விஷயம். அதே போல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ், இமாம் பின்பற்றுவதற்காக தான் இமாம் என்று நியமிக்கப்படுகிறார். எனவே அந்த இமாமை சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்கிற வார்த்தையும் நாம் பின்பற்ற வேண்டும், அதை படிக்க வேண்டும். அல்லது ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த பொதுவான ஹதீஸ், என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழுங்கள். எனவே ரசூல் அவர்கள் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னார்கள், எனவே முக்ததிகளும் சொல்ல வேண்டும் என்ற அந்த ஹதீஸையும் ஷேக் அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார். ஆனால் அன்பானவர்களே, இதெல்லாம் பொதுவான ஆதாரங்கள். பொதுவான ஆதாரங்கள் எப்படி இந்த ஆதாரங்களை வைத்து ஷேக் அல்பானி அவர்களே இமாம் சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது பின்னால் நிற்கக்கூடியவர்கள் ஓத தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறாரோ, அதேபோல் தான் துணை சூரா ஓதும் பொழுது பின்னால் நிற்கக்கூடியவர்கள் ஓதக்கூடாது, கவனமாக கேட்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களோ, அந்த விஷயங்களில் இமாமை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த ஆதாரங்கள் பொருந்தாதோ. இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறார், நீங்களும் ஓதுங்கள், இமாம் துணை சூரா ஓதுகிறார், நீங்களும் ஓதுங்கள் என்று சொல்ல முடியாது. இந்த விஷயத்தில் இமாமை பின்பற்றக்கூடாது.
அங்கு வேறு சட்டம், முக்ததியாக இருக்கும் பொழுது வேறு சட்டம் வருகிறது. எனவே இந்த இடங்களில் இமாம் சொல்வதை நீங்களும் சொல்ல வேண்டும் என்று எப்படி ஷேக் அல்பானி அவர்களே சொல்ல மாட்டார்களோ, அதே போல்தான் சமியல்லாஹு லிமன் ஹமிதா விஷயத்திலும் இமாமை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த பொதுவான ஆதாரத்தை நாம் கொண்டு வரக்கூடாது. மாறாக அங்கு இமாம் சொல்வதை கேளுங்கள், அதுதான் சட்டம், முக்ததிகளுக்குள்ள சட்டம். ரப்பனா வலக்கல் ஹம்து தான் இமாமும் சொல்வார், முக்ததிகளும் சொல்வார்கள். அல்லாஹு அலம். இதுதான் சிறந்த கருத்தாக தெரிகிறது ஆதாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது. அல்லாஹ் நன்கறிந்தவன். அடுத்ததாக அன்பானவர்களே, எழுந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் சொல்லி, அல்லது தனிப்பட்ட முறையில் நாம் தொழும் பொழுது நாமும் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எழுந்து நேராக நிற்க வேண்டும். எழுந்து நேராக நிற்க வேண்டும். ஹதீஸிலே தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நபித்தோழர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நேராக நிற்பார். எல்லா எலும்புகளும் தன்னுடைய இடத்துக்கு, எல்லா ஜாயின்ட்ஸ், எல்லா மூட்டுகளும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பி வந்துவிடும். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் நேராக நிற்க வேண்டும். அதேபோல்தான் நேராக நின்ற பிறகு கைகளை ருக்குவுக்கு முன்பு எப்படி கட்டிக்கொண்டு நாம் நிற்போமோ, இடது கை மீது வலது கை நெஞ்சு மீது வைப்போமோ, அதே போல்தான் ருக்குவுக்கு பிறகும் ஹியாமிலே கைகளை கட்ட வேண்டுமா, அல்லது கைகளை கட்டாமல் கைகளை விட்டுவிட்டு நிற்க வேண்டுமா? கைகளை கட்டாமல் நிற்பதை சதல் என்று சொல்வார்கள். கைகளை கட்டுவது வத்உல் யதைன் என்று சொல்வார்கள், கைகளை கட்டுவது என்று. எனவே கைகளை கட்டுவதா அல்லது சதல் என்கிற நிலையில் கைகளை கட்டாமல் நிற்பதா என்று சொன்னால் இதில் கருத்து வேறுபாடு உண்டு அறிஞர்கள் மத்தியிலே. ஆனால் சிறந்த கருத்து கைகளை கட்டக்கூடாது. சவுதி அரேபியாவிலே நிறைய மக்கள் கைகளை கட்டுவார்கள், அந்த வழக்கம் உண்டு. சமீப காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் என்று சொன்னால் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த ஃபத்வாவை தான் கொடுத்திருக்கிறார்கள். லஜ்னா தாயிமா என்கிற ஃபத்வா கமிட்டி அவர்களும் கைகளை கட்ட வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அன்பார்வர்களே, இதில் சிறந்த கருத்து இன்ஷா அல்லாஹ் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்வது போல் கைகளை கட்டாமல் நிற்பதுதான் சிறந்த கருத்து. அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், கைகளை கட்ட வேண்டும் என்பதற்கு தான் ஆதாரம் தேவை. யதார்த்தமான நிலை என்ன? ஒரு மனிதனுடைய யதார்த்தமான நிலை கைகளை கட்டாமல் நிற்பதுதான் யதார்த்தமான நிலை. கைகளை கட்டுவதுதான் கூடுதலான ஒரு செயல்.
எனவே எப்படி ஹியாமுக்கு முன்பு கைகளை கட்டுவது என்பது தொழுகையின் ஒரு செயலாக இருக்க அதை சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்கிறார்களோ, கைகளை கட்டி இடது கை மீது வலது கை வைத்து நிற்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நிற்பார்கள் என்றெல்லாம் ஹதீசுகள் உண்டோ, அதேபோல்தான் ருக்குவுக்கு பிறகும் கைகளை கட்ட வேண்டும் என்கிற ஒரு சட்டம் இருந்திருந்தால், ரசூலுடைய சுன்னா இருந்திருந்தால் சஹாபா பெருமக்கள் அதை சொல்லியிருப்பார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், தொழுகை தொடர்பான எந்த ஒரு ஹதீஸிலும், நிறைய ஹதீசுகள் உண்டு, நூற்றுக்கணக்கான ஹதீசுகள் உண்டு ரசூலுடைய தொழுகை தொடர்பாக சஹாபா பெருமக்கள் அறிவித்தது. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு ஹதீஸிலும் ருக்குவுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை கட்டுவார் என்கிற வார்த்தை வரவில்லை. அப்படி இருக்க யதார்த்தமான நிலை என்ன? கையை கட்டாமல் இருப்பதுதான் யதார்த்தமான நிலை. ரசூலுடைய தொழுகையின் ஒவ்வொரு பகுதியையும் தக்பீரிலிருந்து சலாம் வரை ஒவ்வொரு பகுதியையும் அங்கு ரசூல் என்ன செய்வார், என்ன ஓதுவார், இதையெல்லாம் சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்க, ருக்குவுக்கு பிறகு உள்ள ஹியாமிலும் கைகளை கட்டுவது ஒரு கருத்தாக இருந்திருந்தால் அதை சஹாபா பெருமக்கள் யாராவது அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்கள். ஆனால் யாரும் அப்படி அறிவிக்கவில்லை. அதேபோல்தான் எந்த நபித்தோழரை பற்றியும் தெளிவாக ஒரு நபித்தோழர் தொழும் பொழுது ருக்குவுக்கு பிறகு கையை பழையபடி, ருக்குவுக்கு முன்பு கட்டியபடி ருக்குவுக்கு பிறகும் கைகளை கட்டிக்கொள்வார் என்று எந்த ஒரு சஹாபியை பற்றியும் அமல் ரீதியான ஹதீஸ் வரவில்லை. எனவே ருக்குவுக்கு முன்பு ஹியாம் என்று சொன்னால், தொழுகையுடைய ஹியாம் என்று சொன்னால் கைகளை கட்டிதானே நிற்போம், ருக்குவுக்கு பிறகும் அதே நிலையில் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து சரியான கருத்து அல்ல. இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்து ருக்குவுக்கு பிறகு உள்ள ஹியாமில் கைகளை கட்டாமல் நிற்க வேண்டும், சதல் கையை கட்டாமல் நிற்பது, இதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்தாகும். அல்லாஹு அலம், அல்லாஹ் நன்கறிந்தவன். அந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். ஏற்கனவே நாம் இப்போது சற்று முன் குறிப்பிட்ட ஹதீஸ், ருக்குவுக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக நிற்பார். எந்த அளவிற்கு என்றால் எல்லா அந்த எலும்புகளும் எல்லா மூட்டுகளும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பி வந்துவிடும். அந்த ஹதீஸை வைத்து அப்படி இருக்க கைகளை கட்ட வேண்டும், ருக்குவுக்கு முன்பு எப்படி எந்த நிலையில் இருந்தோமோ அதே நிலையில் திரும்பி வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஹதீஸை வைத்து யாரும் என்ன செய்யவில்லை. அந்த பழைய காலத்தில் சஹாபா தாபின் தபு தாபின் காலத்தில் யாருமே ருக்குவுக்கு முன்பு கைகளை கட்டுவது போல் ருக்குவுக்கு பிறகும் அதே பொசிஷனில் திரும்பி வர வேண்டும் என்றெல்லாம் யாரும் அந்த ஹதீஸை வைத்து புரிந்து கொள்ளவில்லை என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். சொல்லப்போனால் அந்த ஹதீஸை கையை கட்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக காட்டலாம். எல்லா மூட்டுகளும் தன்னுடைய நார்மல் பொசிஷனில் தன்னுடைய யதார்த்தமான நிலையில் திரும்பி வர வேண்டும் என்பதுதான் அந்த ஹதீஸுடைய பொருள். நேராக நிற்பது, எல்லா மூட்டுகளும் தன்னுடைய இடத்தில் திரும்பி வந்துவிடும் என்று சொன்னால் நார்மலான ஒரு பொசிஷன் அது. அதில் கையை கட்டினால் மூட்டுகளுக்கு வேலை இருக்கும். கையை கட்டாமல் நேராக வைத்தால்தான், கைகளை தொங்க விட்டால்தான் அந்த மூட்டுகள் தன்னுடைய பொசிஷனில் இருக்கும். கையை கட்டினால்தான் அது வேலை செய்யும். ஏன் அப்படி இருக்க அந்த ஹதீஸ் சொல்ல போனால் கையை கட்டாமல் நார்மலாக நிற்க வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி என்பானவர்களே, கையை கட்டாமல் தொங்க விடுவதுதான் சதில் தான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்து. அடுத்து படிக்க வேண்டிய துவாவை படிப்பது. பல துவாக்கள் உண்டு. ரப்பனா லக்கல் ஹம்த், அதேபோல் ரப்பனா வலக்கல் ஹம்த். இதே இரண்டு வார்த்தைகளில் அல்லாஹும்ம சேர்த்து அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். இந்த ரப்பனா வலக்கல் ஹம்து இதில் ஒரு சில மாற்றங்களோடு நான்கு விதமாக ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதல் வார்த்தை என்ன? ரப்பனா லக்கல் ஹம்த். அடுத்து ரப்பனா வலக்கல் ஹம்த், வ சேர்த்து ரப்பனா வலக்கல் ஹம்த். அடுத்ததாக இதே இரண்டு வார்த்தைகளில் வாசகங்களில் அல்லாஹும்ம சேர்த்து அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். இது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்கள் ரப்பனா லக்கல் ஹம்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மலாய்க்காவுடைய மலக்குமார்களுடைய வார்த்தையோடு ஒத்து போய்விட்டால் முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த செய்தியானது முவத்தா இமாம் மாலிக்கில் முதல் பகுதியின் 111வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது அந்த வார்த்தைகளுடைய சிறப்பு. அதேபோல்தான் மற்ற பல துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹியாமிலே, ருக்குவுக்கு பிறகு உள்ள ஹியாமிலே படித்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்தி வ மில் அமா ஷி'த மின் ஷைஇன் பஅது, இந்த வார்த்தைகள். ஆனால் இது ரப்பனா வலக்கல் ஹம்த் சொன்ன பிறகுதான் கூடுதலாக இதை சொல்லிக் கொள்ளலாம். அதேபோல்தான் இதே துவாவில் ஒரு சில மாற்றங்களோடு மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்தி வ மில் அமா பைனஹுமா வ மில் அமா ஷி'த மின் ஷைஇன் பஅது, இது ஒரு துவா. அதேபோல் இதே பிரார்த்தனையில் கூடுதலாக சில வார்த்தைகளை ரசூல் அவர்கள் சேர்த்தும் சொல்வார்கள். மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்தி வ மில் அல் அர்தி வ மில் அமா ஷி'த மின் ஷைஇன் பஅது அஹ்ல ஸனாஇ வல் மஜ்தி லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத், இப்படிப்பட்ட வார்த்தைகள். அதேபோல் சில சமயம் இப்படியும் அந்த வார்த்தைகளை ஓதுவார். மில் அஸ்-சமாவாத்தி வ மில் அல் அர்தி وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. அதேபோல் தான் இரவு தொழுகையில் ருக்குவுக்கு பிறகு ரசூல் அவர்கள் இந்த துவாவை ஓதியிருக்கிறார் என்று ஷேக் அல்பானி குறிப்பிடுகிறார்கள். லிரப்பி அல்ஹம்த், லிரப்பி அல்ஹம்த், இதே வார்த்தைகளை திரும்ப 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 ரசூல் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் நீண்ட நேரம். லிரப்பி அல்ஹம்த், என்னுடைய ரப்புக்கு தான் புகழ் அனைத்தும், என்னுடைய ரப்புக்கு தான் புகழ் அனைத்தும், இந்த வார்த்தைகள். அதேபோல்தான் ரப்பனா வலக்கல் ஹம்து சொன்ன பிறகு ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ், சில செய்திகளில் கூடுதலாக முபாரக்கன் அலைஹி கமா யுஹிப்பு ரப்புனா வயர்தா என்கிற வார்த்தைகளும் உண்டு. இந்த வார்த்தைகளை ஒரு சஹாபி தான் என்ன செய்தார்கள், ரசூலுக்கு பின்னால் தொழும் பொழுது ருக்குவிலிருந்து எழும் பொழுது அவருக்கு தும்மல் வந்தது. தும்மிய பிறகு சப்தமாக என்ன செய்தார், ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று சப்தமாக சொல்லிவிட்டார். தொழுகை முடித்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அந்த வார்த்தைகளை சொன்னது பேசினது என்று சொல்ல, நான் தான் யார் ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் 30க்கு மேற்பட்ட மலக்குமார்களை அந்த வார்த்தைகளை எடுத்து செல்வது, அந்த வார்த்தைகளை எடுத்து எழுதுவது, அதற்கு போட்டி போடுவதாக 30க்கு மேற்பட்ட மலக்குமார்களை நான் பார்த்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸில் வந்திருக்கிறது. இது சஹீஹ் புகாரியின் 799வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இத்தனை துவாக்கள் உண்டு. இதை நாம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து அடிப்படையாக ரப்பனா வலக்கல் ஹம்த் சொல்லிவிட்டு கூடுதலான வார்த்தைகளை மனனம் செய்து அதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதேபோல் அன்பானவர்களே, அந்த ருக்குவுக்கு பிறகு உள்ள ஹியாம் என்பது சுருக்கமாக நாம் நிற்காமல், ஏற்கனவே நாம் சொன்னது போல் ஏறக்குறைய அந்த சஜிதாவுக்கு சமமாக ருக்குவுக்கு சமமாக ஆக்க வேண்டும். எவ்வளவு நேரம் ருக்கு செய்கிறோமோ ஏறக்குறைய அதே நேரம் நிற்க வேண்டும், அதே நேரம் ஏறக்குறைய சஜிதா செய்ய வேண்டும், அதே நேரம் ஏறக்குறைய இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் உட்கார வேண்டும். எனவே நிம்மதியாக நிற்பது, வேக அவசரப்படாமல் நிம்மதியாக நின்று திருப்தியாக நின்றுதான் அடுத்து சஜிதாவுக்கு போக வேண்டும். எனவே ஏற்கனவே சொன்ன பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது.
ருக்குவுக்கு பிறகு நிற்பது, சஜிதா, இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் உட்கார்வது, இது எல்லாமே ஏறக்குறைய ஒரே அளவில் இருக்க வேண்டும் என்கிற அந்த செய்தி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நம்முடைய வகுப்பிலே சஜிதா தொடர்பான சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி வழிப்படி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.